உறவுகளுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சிறுமியை ஒரு வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞன் தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டான், அவரை தாக்கி தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். அதை பற்றின தகவல் இப்ப என்னன்னா, புதிய தகவல், அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த இளைஞனை காவல்துறை பிடிச்சிருக்கு. ஏன் இந்த பன்னிரெண்டு நாள் தாமதம், எதனால இந்த தாமதம் அப்படிங்கிறதையும், இவனை என்ன செய்ய போறாங்க, எதனால இது நடந்தது, இது நடக்காமல் இருக்க என்ன செய்யணும், அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம். சம்பந்தப்பட்ட சிறுமி அன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சு, அதுவும் அன்னைக்கு குறிப்பா பாருங்க, அன்னைக்குன்னு பார்த்து சீக்கிரமா விட்டுருச்சு. அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி போய்கிட்டு இருந்த அந்த சிறுமியை பின்தொடர்ந்து வந்த வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் செய்தி. ஆனால் சிசிடிவி காட்சிகள் இருந்தும் அவன் இந்த இடத்துல இருந்து தான் அலைபேசியில யாருக்கிட்டே பேசினான்னு அந்த சிறுமி சொன்ன அந்த விஷயங்களை வைத்தும் கூட அவனை பிடிக்க முடியல. ஒரு பத்து பன்னிரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு எதனால இந்த மெத்தன போக்கு? அந்த சிறுமி ஏழை சிறுமி அப்படிங்கிறதுனாலயா, இல்ல குற்றவாளி வந்து மிக திறமையானவனா இருக்கிறான், அழகா திட்டமிட்டு நேர்த்தியா பண்ணிட்டான் அப்படிங்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பல கேள்விகள், விமர்சனங்கள். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை இன்னைக்கு வேற வழியே இல்லாம இதை புடிச்சே ஆகணும்னு தடிப்படைகளை அமைச்சு விரட்டி போய் பிடிச்சிட்டதா சொல்றாங்க. சிசிடிவி கேமரால கிடைச்ச அந்த காணொலியிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம், அந்த சிறுமி அவனை பற்றி சொன்ன அடையாளங்கள், இதையெல்லாம் வச்சு பல சிசிடிவி கேமராக்களை ஒன்று ஒருங்கிணைத்து பார்க்கும்போது அவன் ரயில ஏறி வெளியே போயிட்டான், மாநிலத்தை விட்டு வெளியேறுகிறான்ங்கிறத அறிஞ்சுக்கிட்டு சரியா போய் ஆந்திராவுக்கு பக்கத்துல போய் ஒரு இடத்துல போய் அவனை பிடிச்சிருக்கிறாங்க. பிடிக்கப்பட்ட அவன் வந்து ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்துல பக்கத்துல தான் இது நடந்தது. அதற்கு பிறகு அவனுடைய அடையாளங்கள் என்னங்கிறதெல்லாம் பார்த்து அதை கண்டுபிடிச்சப்ப வலது கையில வந்து ஒரு பச்சை கயிறு கட்டியிருப்பான், இடது கையில வந்து ஒரு டாட்டூஸ் போட்டிருப்பான், பல்லுல வந்து பான் பராக் போட்ட கரை இருக்கும், டி ஷர்ட்ல ரத்த கரை இருந்துச்சு, அந்த சிறுமியோடைய ரத்த கரை அந்த டி ஷர்ட்ல இருந்துச்சு. இந்த தகவல்கள்லாம் அந்த சிறுமி கொடுத்த தகவல். இந்த அனைத்து இந்த ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தேடுறப்ப ஆந்திர மாநிலத்துல வச்சுதான் அவன் பிடிபட்டிருக்கிறான்றதான் செய்தி. ஆந்திராவை என்ன செய்யறான் அப்படின்னா, ஒரு தாபால ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த தாபால வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாவே எப்படி வந்து இங்க ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்துக்கு அருகில வந்தான் அப்படிங்கறதான் கேள்வி. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சனி ஞாயிறு அப்படி நாட்கள்ல இவன் வழக்கமாகவே வந்து இந்த மாதிரி ரயில்ல பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது ஒன்றும் ஹாபி எல்லாம் கிடையாது. அவனுடைய பொழுதுபோக்குக்காகலாம் அவன் வந்து ரயில்ல போயிட்டு வரல. ஒண்ணு கொள்ளையடிக்கணும், இல்ல கற்பழிக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை மையப்படுத்தி தான் அது நடந்திருக்கிறது. இப்ப பிடிக்கப்பட்ட அவனை வந்து கவரப்பேட்டை காவல் நிலையத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவனை போக்சோ நீதிமன்றத்துல நீதிபதி முன்னால போய் அவனை கொண்டு போய் நேர் நிறுத்த போறாங்க. சமூக வலைதளங்கள் கொடுத்த அழுத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆட்சிக்கு தொடர்ச்சியாக காவல்துறை மேலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அவநம்பிக்கையும் மிகப்பெரிய காரணமான உந்துதல் தான் இதுக்கு காரணம். அதுவும் ரொம்ப முக்கியம் வந்து இந்த இந்த சம்பவம் நடந்த இந்த இடம், இதற்கெல்லாம் வந்து வடக்கு மண்டலத்தினுடைய ஐஜியாக இருக்கக்கூடியவர் அஸ்ரா கார்க். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு நேர்மையான அதிகாரி. தான் இருக்கக்கூடிய காவல்துறையில நான் பெரிய அதிகாரியாக இருந்தாலுமே அந்த காவல்துறையில இருக்கக்கூடிய இன்னொரு அதிகாரி செய்த குற்றத்தை நேரடியாக கண்காணித்து அவரை பிடிச்சு அவரை கைது பண்ணி கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கிற அளவிற்கு ஒரு நேர்மையான அதிகாரியாக அஸ்ரா கார்க். அதனால இதுல எந்த இடத்திலையும் எந்த விதமான தவறும் நடந்துராது அப்படின்னு நம்பலாம். சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஒரு ஹிந்தி தெரிந்தவன், அவனுக்கு பிற மொழிகள் தெரியாதுங்கிறதுனால ஒரு ஹிந்தி காவலரை வைத்து தான் அவன் என்ன சொல்றாங்கிறதையே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். தொடர்ச்சியாக வடமாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள்னால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது வந்து தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். சமீபத்துல கூட பா ஒரு பாதி எரிக்கப்பட்ட நிலையில ஒரு ஒரு பெண்ணினுடைய சடலம், அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வடமாநிலத்தை சேர்ந்த ஹிந்தி பேசக்கூடிய இளைஞர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழித்து எரித்து கொண்டிருக்கும் போது என்ன நடந்துச்சு தெரியல, பாதியிலே போட்டு போயிட்டான். பாதி எரிந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பல ஏடிஎம்கள்ல வந்து கொள்ளை, பல வீடுகள்ல கொலை, கொள்ளை, இதையெல்லாம் செஞ்சுட்டு கழுத்துல இருக்கிற நகையை பறிச்சுட்டு ஒரு ஒரு இடத்துல பறிக்கிறது இல்ல, வரிசையா வந்து சீரியல் மாதிரி பண்றது. பண்ணிட்டு உடனடியாக விமானத்துல ஏற்கனவே விமான டிக்கெட் போட்டு வச்சிருந்து அதுல ஏறி அப்புறம் அந்த விமானத்துல இருந்து பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்த காட்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ஆதிக்கம் அதிகமாகிட்டே இருக்கு. இப்ப குறிப்பா திருப்பூர், ஈரோடு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹிந்தி பேசக்கூடிய வடமாநிலத்தை சார்ந்தவருடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஆதிக்கம் அதிகமாயிருச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய நிலைக்கு அது போயிருச்சு. ஏன் ஒரு காவலரையே கூட வந்து ஆஹ் இந்த வடமாநிலத்தவர்கள்லாம் சேர்ந்து அடிச்சதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்ப எந்த அளவிற்கு இந்த வட மாநிலத்தினுடைய ஆக்கிரமிப்பு இங்க இருக்குன்னா அதற்கு இவங்க என்ன ஒழுங்கு நடவடிக்கைகள் செஞ்சிருக்கிறாங்க, என்ன ஒழுக்க நடவடிக்கைகள் செஞ்சிருக்கிறாங்கன்னா எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் வெளியே போய்க்கலாம், எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா போய்க்கலாம். அந்த உள்ள வரவனுக்கு யார் பொறுப்பு அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவன் எப்ப வந்தான் எப்ப போனாலும் தெரியாது. இந்த ஒரு தைரியம் தான் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பை செய்வதற்கான ஊன்றுகோலாக இருக்குது. ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சிடறான், ஒரு சம்பவத்தை பண்ணிடுறான். ஒண்ணு கொள்ளையடிச்சிருக்கிறான், இல்லைன்னா கற்பழிச்சிருக்கிறான், இல்ல கொள்ளையடிச்ச இடத்துல கொலை பண்ணிட்டான், இல்ல கற்பழிச்ச இடத்துல கொலை பண்ணிட்டான்னு வைங்களேன். அடுத்த நொடி ட்ரெயின்ல ஏறி போயிடுறான். இவன் இந்த மாநிலத்தை விட்டே கடந்து போயிட்டான்னா இவனை எப்படி பிடிக்க முடியும்னு பாருங்க. இன்னைக்காவது நேற்று வரைக்கும் அது பரவாயில்ல, ரயில் ஏறி தப்பிச்சான். இன்றைய அளவு என்ன சர்வே அப்படின்னா விமானம் ஏறி போயிடறான். சமீபத்தில் நம்ம பிடிக்கப்பட்ட ரெண்டு குற்றவாளிகளையுமே விமானத்திலிருந்து பிடிபட்டு இறக்கப்பட்டவர்கள் தான். அப்ப இது எந்த அளவிற்கு என்ன செஞ்சிடறான், நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தை கடந்துட்டானாலே முடிஞ்சு போச்சு. அவன் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாஞ்சு அவன் வீட்டுல போய் உட்காந்துடுறான், எங்கேயோ ஒரு இடத்துல போய் உட்காந்துறான். அவனை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அப்ப அதுக்குதான் இன்னர் லைன் பெர்மிட் ஒண்ணுன்னு வாங்குங்க அப்படின்னு அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள்லாம் அடிக்கடி அதை வலியுறுத்துறாங்க. உள்ள வர்றவனுக்கு இன்னர் லைன் பெர்மிட், உள் நுழைவு சீட்டு வாங்குங்க. ஏன் சீட்டுன்னு ஒண்ணு கொடுத்துட்டா அவன் தப்பு செய்யாம இருந்துட மாட்டானான்னு கேட்கலாம். இல்ல, அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள் நுழைவு சீட்டுல அவனை பற்றின எல்லா விவரங்களும் அதுல வந்துடும். அவனுடைய அலைபேசி என்ன, அவனுடைய முகவரி என்ன, அவனுடைய ஆதார் என்ன, அவன் எதற்காக இங்க வந்திருக்கிறான், அவன் யாருடைய வேலைக்காக வந்திருக்கிறான், அவனுக்குரிய உரிமையாளர் யாரு, அவன் முதலாளி யாரு, யார் இவனை கூட்டிட்டு வந்தது, எல்லா விவரமும் வந்துடும். அப்ப உளவியல் ரீதியா அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கும் மனசுல, நம்மளை பத்தின எல்லா விவரங்களும் இங்க இருக்கு, அப்ப நம்ம எது செஞ்சாலும் செஞ்சுட்டு ரயில்ல விமானத்திலே தப்பி போனாலும் அவங்க நம்மளை புடிச்சிருவான் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனா இந்த இன்னர் லைன் பெர்மிட் எதற்காக இங்க இல்ல அப்படின்னு நமக்கு தெரியல. சரி, அது இல்லாம கூட போகட்டும். இப்ப ஒருத்தன் உள்ள வர்றான் அப்படின்னா அவனை யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும்ல. இப்ப தொழில் ரீதியா ஒருத்தன் உள்ள வர்றான்னா அவன் ஒரு கடையில வேலை செய்ய வர்றானா, இல்ல கட்டடத்துல வேலை செய்ய வர்றானா, இல்ல ஒரு தொழிற்சாலையில வேலை செய்ய வர்றானா? ஏன்னா இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிற வரைக்கும், களை எடுக்கிற வரைக்கும், நாத்து நடுற வரைக்கும் வந்துட்டான். இப்ப நான் சொல்றதெல்லாம் வந்து ஒரு பேச்சுக்காக சொல்லல, உண்மையாகவே மதுரையில நேரடியாக கண்ட சாட்சிகள் இருக்கு. மாடு மேய்க்க வந்திருக்கிறான், மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். மாடு பத்து மாடை மேய்க்கிறதுக்கு ராஜஸ்தான்ல இருந்து இங்க வந்து மாடு மேய்ச்சி தொழில் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இதுக்கு இவனுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? ஒண்ணு கடைக்கு வேலைக்கு வந்தா கடைக்காரர் பொறுப்பா இருக்கணும். கட்டிட தொழிலுக்கு வந்தா அந்த கட்டிட உரிமையாளரோ இல்ல அந்த கட்டிட ஒப்பந்தக்காரரோ அதற்கு உரிமையாளர், அதற்கு பொறுப்பாளரா இருக்கணும். இல்ல அவன் எந்த தொழிலுக்கு தொழிற்சாலைக்கு வந்திருக்கானோ அந்த தொழிற்சாலையினுடைய அந்த நிர்வாகம் அவனை பொறுப்பெடுத்துக்கணும். அப்படி ஒரு ஒருத்தருடைய ஒப்படைப்பின் கீழே இது இல்லாம இனிமேல் இது சரிபட்டு வராது அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல தெரியுது. தொடர்ந்து அவன் இனி அவன் எப்படி தப்பிச்சு போறான்னு தெரியாது. நமக்கு தினம் தினம் இது போல அதிர்ச்சிகரமான செய்திகள் நம்மளும் ஒவ்வொரு காணொலியாக நம்ம நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருப்போம். ஆனால் இன்னைக்கு இதை பேசக்கூடிய நம்ம நாளைக்கு நாளை கழிச்சு வேணா இதை பத்தி பேசலாம். ஆனால் சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளியான இந்த மட வடமாநிலத்தவன் அடுத்தது என்ன ஆக போறான்? சிறையில தான் இருக்கிறானா, இல்ல வழக்குல பிணை வாங்கி அவன் ஊருக்கு போயிட்டானா, இந்த வழக்கு என்னாச்சு, எதுவுமே நம்மளும் பேச போறது இல்ல, அது யாருக்கும் தெரிய போறதும் இல்லை. எது எப்படியோங்க தொடர்கதையாக போய் கொண்டிருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, குறிப்பாக வட மாநிலத்தினால. இதுல மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய பணிகள்ல எத்தனையோ பணிகள்ல அவங்க இருக்கிறாங்க. அதுல எவ்வளவு பெரிய இங்க கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் வங்கியில உட்கார்ந்து இருக்கிறான், அவன் மிதப்புல உட்கார்ந்துருக்கான், ஏதோ பெரிய அதிகாரி நினைச்சுக்கிட்டு. ஆனா அந்த வங்கி யாருனால நடக்குது? இங்க இருக்கிறவே பணம் போடுறதுனால தான் நடக்குது. ஆனா அவன்கிட்ட அவன் ஹிந்தியில தான் பேசுறான். சும்மாவே நம்ம ஆளுங்க உள்ள உட்காந்து எரிஞ்சு விடுவான். இதுல அவன் என்ன பேசுறானே நமக்கு தெரியாம வை வாங்கிட்டு வரக்கூடிய சூழல்ல இன்னைக்கு வங்கிகள் இருக்கு. அவன் என்ன சொல்றான்னு தெரியல, நம்ம என்ன கேட்கிறோம்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அந்த நிலைமையில இருக்கு. அதுவாது பரவாயில்ல, அது ஒரு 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 நடவடிக்கையில ஒரு ஒரு செயல்பாடுகளை செய்யும் போது ஏற்படக்கூடிய குழப்பம். ரயில்வேல இருக்கான். சமீபத்துல நடந்த அந்த பள்ளி வாகனம் வந்து இந்த ரயில் ரயில்வே கேட்ல வந்து திறந்து இருக்கும் போது உள்ள போயிட்டான். அங்க இருந்த அந்த அந்த கீப்பர் யாரு, ரயில்வே கேட்டினுடைய கீப்பர் யாருன்னா அவன் வந்து ஒரு வடமாநிலத்தவன்.
அவனுக்கு மொழி தெரியல. இவன் என்ன சொல்றான் அவனுக்கு புரிய மாட்டேங்குது, அவன் என்ன சொல்றான் இவனுக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப பேர் ஆபத்துகள். சில வருடங்களுக்கு முன்பதாக மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு போன ஒரு ட்ரெயின், செங்கோட்டையிலிருந்து மதுரையை நோக்கி வந்த ஒரு ட்ரெயின், ரெண்டும் நேருக்கு நேராக போய் ஏதோ ஓ அலைபேசிகள் இருந்ததானா ஒருத்தனை ஒருத்தனை பேசி இந்த மாதிரி ஒரே ட்ராக்ல போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு கண்ட்ரி சொல்லி நிறுத்தினதுனால மிக அருகாமையில போய் ரெண்டு ட்ரெயின் போய் நின்னுச்சு. ஆனால் இந்த ரெண்டு ட்ரெயினும் நேருக்கு நேர் மோதி இருந்தா என்ன ஆகும்? இதுல நடந்த இதுல நடந்தது தொழில்நுட்ப கோளாறுனா தொழில்நுட்ப கோளாறு அல்ல, இதுல நடந்தது வந்து தொடர்பு. ஒரு மொழி தெரியாதவன், மொழி பிரச்சனை, ஒரு விஷயத்தை சரியா கடத்த முடியல. இப்ப இதுல இந்த விபத்து மட்டும் நடந்திருந்தா எத்தனை உயிர்கள் போயிருக்கும். இப்படி ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துல வந்து ஒருத்தன் வந்து ஐக்கியமாகி ஒரு வேலை செய்யறான் அப்படின்னா இதுல இவ்வளவு சிரமங்கள் இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும்னா தான் இந்த இன்னர் லைன் பெர்மிட் கேட்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் அரசு அதற்கான எந்த விதமான முயற்சியும் எடுக்கல, எந்த முயற்சி எடுக்கல. இவங்க எல்லாம் வர்றவங்க எல்லாம் ஏதாவது பதிவு செய்யப்படுறாங்களா அப்படின்னா பதிவு செய்யப்படுறதும் இல்லை. இவங்களை யாராவது கண்காணிக்கிறாங்களா இவங்களை கண்காணிக்கிறதும் கிடையாது. தொடர்கதையாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதற்கு முற்றுப்புள்ளி யார் வைப்பது?